ஆயிரம் முதல் ஏழாயிரத்தி ஐநூறு ஓய்வூதியர்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு பென்ஷன், நாலு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம். இதை குறித்து புதிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இதுல என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு ஆயிரம் முதல் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த ஓய்வூதியர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் உயர்த்துவது பற்றி அறிவிப்புகள், அது சார்ந்த தகவல்கள், அது மட்டுமின்றி கூடுதல் நாலு சதவீதம் ஓய்வூதியம் பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன என்பது பற்றியும் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். தனியார் துறையில் பணிபுரியும் பலருக்கும் EPF மற்றும் இபிஎஸ் குறித்து சரியான புரிதல் இல்லை. EPF அப்படின்னு பார்த்தோம்னா எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்வாங்க. இபிஎஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்வாங்க. இவை இரண்டும் ஊழியர்களின் எதிர்கால நலனுக்காக உருவாக்கப்பட்ட திட்டமாகும். EPFO விதிகளின்படி ஒரு ஊழியரின் அடிப்படை சம்பளத்தில் பனிரெண்டு சதவீதம் ஒவ்வொரு மாதமும் EPF கணக்கில் சேர்க்கப்படுகிறது. இதே அளவு நிறுவனமும் பங்களிக்கிறது. இதில் மூன்று புள்ளி ஆறு ஏழு சதவீதம் இபிஎஃப்ற்கு செல்கிறது. மீதமுள்ள எட்டு புள்ளி மூன்று மூன்று சதவீதம் இபிஎஸ் மற்றும் இடிஎல்ஐ காப்பீட்டு திட்டத்திற்கு செல்கிறது. பத்து ஆண்டுகள் சேவை செய்த பிறகே இபிஎஸ் ஓய்வூதியம் பெறலாம். அதிகபட்ச ஓய்வூதிய சேவை முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தற்போது அதிகபட்ச ஓய்வூதிய சம்பளம் ரூபாய் பதினைந்தாயிரம். அதன்படி மாதம் ரூபாய் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது இபிஎஸ் பங்களிப்பு செய்யப்படும். ஒரு ஊழியர் பத்து ஆண்டுகளுக்கு முன் வேலையை விட்டு வெளியேறினால் அவர் ஓய்வூதியம் பெற முடியாது. ஆனால் இரண்டு விருப்பங்கள் உள்ளன. ஃபார்ம் டென் சி வழியாக இபிஎஸ் தொகையை திரும்ப பெறலாம் அல்லது ஸ்கீம் சர்டிபிகேட் திட்ட சான்றிதழ் பெறலாம். ஸ்கீம் சர்டிபிகேட் வைத்திருப்பவர்களுக்கு பின்னர் மீண்டும் வேலையில் சேரும்போது பழைய சேவை காலத்தையும் பதிவு புதிய சேவையுடன் இணைத்து பத்து ஆண்டுகளாக தகுதி பெற முடியும். அதே நேரத்தில் நீங்கள் பத்து ஆண்டுகள் நிறைவடைவதற்கு முன் E P S பணத்தை திரும்ப பெற்றால் உங்கள் ஓய்வூதிய உரிமை முடிவடையும். E P F உறுப்பினராக இருக்க வேண்டும். குறைந்தபட்ச சேவை காலம் பத்து ஆண்டுகள், ஐம்பத்தி எட்டு வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். ஐம்பது வயதிற்கு பின் குறைந்த ஓய்வூதியத்துடன் முன்பே பெறலாம். அறுபது வயது வரை ஓய்வூதியத்தை தாமதித்தால் ஆண்டிற்கு நாலு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும். ஊழியர் இறந்தால் குடும்பத்தினர் ஓய்வூதியம் பெற தகுதி பெறலாம். இ பி எஸ் ஓய்வூதியம் கணக்கிடப்படும் சூத்திரம். இ பி எஸ் சராசரி சம்பளம் ஓய்வூதியத்திற்கு தகுதியான சேவை பை எழுபது. இதில் சராசரி சம்பளம் என்பது கடந்த பனிரெண்டு மாத அடிப்படை சம்பளம் கூட்டல் அகவிலைப்படியாகும். அதிகபட்ச சேவை காலம் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இ பி எஸ் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரம் ஆகும். அரசாங்கம் அதை இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தும் முயற்சியில் உள்ளது. அதிகபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு வரை கிடைக்கலாம். இ பி எஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துக்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுக்கு பொருந்தும். ஐம்பத்தி எட்டு வயதிற்கு முன் ஓய்வூதியம் பெற்றால் வருடத்திற்கு நான்கு சதவீதம் குறைப்பு ஏற்படும். அறுபது வயதிற்கு பிறகு ஓய்வூதியம் பெற்றால் எட்டு சதவீதம் வரை கூடுதல் தொகை கிடைக்கும். பத்து ஆண்டுகளுக்கு குறைவாக பணிபுரிந்திருந்தால் இ பி எஸ் ஓய்வூதியம் கிடையாது. ஆனால் ஸ்கீம் சர்டிபிகேட் வைத்திருந்தால் எதிர்காலத்தில் புதிய வேலைகளில் இணைந்து ஓய்வூதிய தகுதி பெறலாம். எனவே பணியை மாற்றும் போது இ பி எஸ் சான்றிதழை வைத்திருப்பது முக்கியம். இந்த தகவல்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தா அதை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிட்டு போங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சற்று முன் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு சற்று முன் வெளியான முக்கிய தகவல். தற்போது பணியாளர் பொதுக்குறைகள் மற்றும் ஓய்வூதிய அமைச்சகத்தின் கீழ் உள்ள ஓய்வூதிய மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை மத்திய சிவில் சர்வீசஸ் ஓய்வூதியம் விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தொடர்பாக இரண்டு முக்கியமான தெளிவுபடுத்தல்களை வெளியிட்டுள்ளது. ஓய்வு பெற்ற பிறகு காலமான அரசு ஊழியர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கான குடும்ப ஓய்வூதியத்தினை மேம்படுத்த விதிகள் குறித்து D O P P W ஒரு தெளிவுபடுத்தல்களை வெளியிட்டுள்ளது. ஓய்வு பெறும் அறுபது வயதை தாண்டிய வழக்குகளில் வழிகாட்டுதல்களை கோரும் பல குறிப்புகள் மற்றும் ஆர் டி ஐ விண்ணப்பங்களை தொடர்ந்து இந்த தெளிவுபடுத்தல் வந்துள்ளது. அதிகாரப்பூர்வ அலுவலக குறிப்பாணையில் எண் ஒன்று ஒன்று தொண்ணூறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு P N P W E பகுதி ஒன்று பத்து மூன்று நாலு நாலு D O P P W ஓய்வு பெற்ற பிறகு அரசு ஊழியர் இறந்தால் குடும்ப ஓய்வூதியம் ஏழு ஆண்டுகளுக்கு அல்லது ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் உயிரோடு இருந்திருந்தால் அறுபத்தி ஏழு வயதை எட்டியிருக்கும் தேதி வரை எது குறைவாக உள்ளதோ அதுவரை வழங்கப்படும் என்றும் கூறியுள்ளது. அறுபத்தி ஐந்து வயதில் ஓய்வு பெறும் மத்திய சுகாதார சேவை மருத்துவர்கள் போன்ற அறுபது வயதிற்கு மேற்பட்ட ஓய்வூதிய வயதுகளை ஓய்வூதியர்கள் தொடர்பான கவலைகளுக்கு இந்த குறிப்பாணையில் புதிய பதிவு பதிலளிக்கப்பட்டுள்ளது. உயர்த்தப்பட்ட குடும்ப ஓய்வூதிய விதியும் ஏழு ஆண்டுகளுக்கு அல்லது ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் அறுபத்தி ஏழு வயதை அடையும் வரை எது குறைவாக உள்ளதோ அதுவரை செலுத்தப்படும். ஓய்வூதிய வயது அறுபது அல்லது அறுபத்தி ஐந்து வயது என எதுவாக இருந்தாலும் இது பொருந்தும் என்று D O P P W தெரிவித்துள்ளது. இந்த தெளிவுபடுத்துதல் அதிகாரப்பூர்வ அதிகாரியின் ஒப்புதலுடன் வெளியிடப்பட்டு அனைத்து ஓய்வூதிய வழக்குகளிலும் ஓய்வூதிய விதிகளின் நிலைத்தன்மையை உறுதி செய்கிறது D O P P W குறிப்பிட்டது. இறந்த அரசு ஊழியருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகள் இருந்தால் அந்த சூழ்நிலையில் குடும்ப ஓய்வூதியத்திற்கான விதிகள் என்ன என்பதையும் D O P P W தெளிவுபடுத்தியுள்ளது. C C S ஓய்வூதிய விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றின் விதி ஐம்பது ஆறு படி ஓய்வூதிய பின்னரும் வரிசையில் வழங்கப்படுகிறது. கணவனை இழந்த மனைவி, மனைவியை இழந்த கணவன், குழந்தைகள் தத்தெடுக்கப்பட்ட மாற்றுத்தாய், குழந்தைகள் உட்பட சார்புடைய பெற்றோர் மற்றும் குறைபாடுகள் உள்ள சார்புடைய உடன்பிறப்புகள், இறந்த ஊழியருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகள், வாழ்க்கை துணைவர்கள் இருந்தால் ஓய்வூதியம் சமமாக பகிரப்படுகிறது. ஊழியரின் விதவை இருந்த அவரது பங்கு குழந்தைகளுக்கு செல்கிறது. முதல் மனைவி உயிருடன் இருக்கும்போது இரண்டாவது மனைவி இருப்பது இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தை மீறுவதாகவும் D O P P W குறிப்பிட்டது. இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் ஓய்வூதியங்களை வழங்கும் முன் சட்ட விவகாரத்துறையை அணுகுமாறு அமைச்சகங்களுக்கு D O P P W அறிவுறுத்தியுள்ளது. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, E P F O பென்ஷனர்களுக்கு எட்டு சதவீதம் அதிக ஓய்வூதியம் குறித்து பென்ஷனர்கள் சார்ந்து சில முக்கியமான தகவல்கள் வெளியாகியுள்ளது. E P F O விதிகளின்படி ஓய்வூதியம் பொதுவாக ஐம்பத்தி எட்டு வயதிலேயே வழங்கப்படும். ஆனால் ஊழியர் ஐம்பத்தி எட்டு வயதிற்கு மேல் தொடர்ந்து பணிபுரிந்தால் அவர் ஓய்வூதியத்தை மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு, அதாவது அறுபது வயது வரையில் ஒத்திவைக்கலாம். அதுவரையில் ஓய்வூதிய நிதிக்கு பங்களிப்பு செய்யலாம். இந்த நிலையில் ஊழியருக்கு ஆண்டுக்கு நாலு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. அதாவது ஒருவர் ஐம்பத்தி ஒன்பது வயதுல ஓய்வூதியம் பெற்றால் நாலு சதவீதம் கூடுதலாக கிடைக்கும். அறுபது வயதில் ஓய்வூதியம் பெற்றால் எட்டு சதவீதம் கூடுதலாக ஓய்வூதியம் வழங்கப்படும்.